வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ஏஆர் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்மால் பிஸ்னஸை எப்படி பெருசா டெவலப் பண்றதுன்றதை பத்தி தான். எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், நிறைய இன்வெஸ்ட் பண்ணணுமே, அதுக்கு நிறைய இட வசதி வேணுமே, நிறைய மேன் பவர் வேணுமேன்னு யோசிப்பீங்க. கண்டிப்பா இல்லைங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பட்ஜெட்டை வச்சு உங்களோட பிஸ்னஸை க்ரோ பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஒரு சின்ன கதையை சொல்றேன். மிஸ்டர் சுரேஷ் ஒரு பெங்களூர்ல ஒரு கடையை ஓப்பன் பண்றாரு. ஸோ இவருக்கு வந்து பிஸ்னஸ் பத்தின கம்ப்ளீட்டான நாலேஜ் இல்லை. பட் ஆனால் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு ஆசையால ஒரு கடையை வந்து ஓப்பன் பண்ணிடுறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளையும் வாங்கி போட்டுட்டு உக்காந்து இருக்காரு. பட் வியாபாரம் ஆக மாட்டேங்குது. ஸோ என்ன ரீசன்ட்டு யோசிக்கிறாரு. ஒரு மாசம் பார்க்குறாரு, ரெண்டு மாசம் பார்க்குறாரு. இவருக்கு வந்து அவரால் ஐடியாவை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல, என்ன ரீசனுக்காக பிஸ்னஸ் ரன் பண்ண முடியலன்னு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஹை குவாலிட்டி ப்ராடக்ட் போட்டிருக்காரு. அதே போல ப்ரைஸ் வந்து கம்மியாகவும் இருக்கு. இருந்தும் வந்து இவரால் பிஸ்னஸ் ரன் பண்ண முடியல. ஸோ இவர் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸா உட்காந்து யோசிச்சு போது அவருக்கு ஐடியா கிடைக்கல. டேரக்டா வந்து ஒரு கன்சல்டன்ட்ட போறாரு. அவர்கிட்ட போகும்போது ஒரு ஐடியா கிடைக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட பிசினஸ்க்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்குறாங்க. அதாவது மார்க்கெட்டிங் எப்படி டெவலப் பண்றது, அவங்களுக்கான வெப்சைட் எப்படி கிரியேட் பண்றது, வீடியோஸ் எப்படி ப்ரொமோட் பண்றது, அதே போல சோசியல் மீடியால போஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி கிரியேட் பண்றது, எப்படி அப்டேட் பண்றதுன்றதை பத்தி சொல்லி தராங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ண அவர் மார்க்கெட்டிங் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. வித்தின் அ ஒன் மந்த் அவரோட பிஸ்னஸ் வந்து ஜீரோல இருந்தது, லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் வந்து எர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ இது வந்து என்ன ரீசன்ஸ்ன்னு பார்க்கும்போது அவர் கம்ப்ளீட்டா ஒரு பிஸ்னஸை வந்து செட் பண்ணாரு. இதுக்கு முன்னாடி அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதே போல ஒரு இடத்துல வேலை பண்ணியிருந்தாரு, அந்த காசை வச்சு இன்வெஸ்ட் பண்ணாரு. பட் அவரால் பிஸ்னஸ் ரன் பண்ணாத முடி இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் லட்ச லட்சமா வந்து சம்பாதிக்கிறாரு. இதுக்கு மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா அவருடைய பிஸ்னஸை வந்து மார்க்கெட்டிங், அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குள்ள எடுத்துன்னு வந்தாரு. அவர் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆனாரு. அதே போலதான் உங்களுடைய பிஸ்னஸையும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குள்ள எடுத்துன்னு வாங்க. கண்டிப்பா உங்களோட பிஸ்னஸ் ஜீரோல இருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்ரோத் ஆகும். இதுக்கு வந்து நாங்க கேரண்டி. உங்களுக்கு வேற என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் தேவைப்படுது, இல்லை உங்க பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணணும், இல்லை வெப்சைட் தேவைப்படுது, இல்லை வீடியோ எடிட்டிங் தேவைப்படுது, இல்லை graphic designing social media post தேவைப்படுது, இல்லை மெனு கார்டு தேவைப்படுது அப்படின்னாக்கா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அனைத்து விதமான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். உங்க பிஸ்னஸை வந்து க்ரோத் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருக்காவது தேவைப்பட்டாக்கா ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.